சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது கால் மாறி ஆடிய படலம். கால் மாறி ஆடிய படலம் இறைவனான வெள்ளி அம்பலவாணன் பாண்டிய மன்னன் ராஜசேகர பாண்டியனின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊன்றிய திருவடியை தூக்கியும் தூக்கிய திருவடியை ஊன்றியும் கால் மாறி ஆடியதை பற்றி விளக்குகிறது. ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையை கற்றது, பரதக்கலை கற்கும் பொழுது ராஜசேகர பாண்டியனுக்கு ஏற்பட்ட உடல் வலி, திருக்கூத்தினை நிகழ்த்தும் இறைவனுக்கும் தன்னைப் போலவே உடல் வலி ஏற்படும் என்ற ராஜசேகரின் வருத்தம் ஆகியவை இப்படலத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளன. கால் மாறி ஆடிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடற்காண்டத்தின் இருபத்தி நான்காவது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். விக்ரம பாண்டியன் தனது மகனான ராஜசேகர பாண்டியனுக்கு ஆட்சி உரிமை அளித்து சிவபேறு பெற்றான். ராஜசேகர பாண்டியன் சொக்கேசரிடம் பேரன்பு கொண்டு நல்வழியில் மதுரையை ஆட்சி புரிந்து வந்தான். அவன் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் பரதக்கலையை தவிர்த்து ஏனையவற்றில் தேர்ச்சி பெற்று சிறப்புற விளங்கினான். வெள்ளி அம்பலத்தில் நடனம் புரியும் வெள்ளி அம்பலவாணனிடம் அன்பு கொண்டு இறைவன் திருநடனத்தினால் இவ்வுயிர்களின் இயக்கம் உள்ளது. அந்த உன்னதமான பரதக்கலையை கற்று இறைவனுக்கு இணையாக நான் ஆட விரும்பவில்லை என்று எண்ணி பரதக்கலையை ராஜசேகர பாண்டியன் கற்றுக்கொள்ளவில்லை. ராஜசேகர பாண்டியன் காலத்தில் சோழ நாட்டை கரிகால் பெருவளத்தான் என்ற அரசன் ஆண்டு வந்தான். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலும் சிறந்து விளங்கிய அவன் திரு ஆனைக்காவில் உள்ள ஜம்புகேஸ்வரிடம் பேரன்பு கொண்டவன். ஒரு சமயம் சோழ நாட்டை சார்ந்த புலவன் ஒருவன் ராஜசேகர பாண்டியனின் அவைக்கு வந்தான். அப்புலவனை வரவேற்று தனக்கு இணையான ஆசனம் அளித்து அவனை கௌரவித்தான் ராஜசேகர பாண்டியன். அப்புலவன் ராஜசேகர பாண்டியனிடம், எங்கள் அரசர் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் கற்று பயின்றவர். தங்களுக்கோ அறுபத்தி மூன்று கலைகள் மட்டுமே தெரியும், பரதக்கலை வராது என்று கூறி சீண்டினான். இதனை கேட்ட ராஜசேகர பாண்டியன் மிகுந்த வருத்தம் கொண்டான். தன் குறையை சுட்டி காட்டிய புலவனிடம் கோபம் கொள்ளாது அவனுக்கு பரிசுகள் பல கொடுத்து அனுப்பி வைத்தான். பின் தான் பரதக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம் போலும் என்று எண்ணி பரதக்கலையை கற்க விரும்பினான். ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையை கற்று உணர்ந்தவர்களிடம் பரதக்கலையை கற்கத் தொடங்கினான். ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையை கற்கும் பொழுது உடல் வலி ஏற்பட்டு மிகவும் சோர்வடைந்தான்.
வெள்ளியம்பலத்தில் தினமும் திருக்கூத்தினை நிகழ்த்தும் வெள்ளியம்பலவாணனுக்கும் உடல் வலியும் கால்வலியும் சோர்வும் ஏற்படுமே என்று எண்ணி எண்ணி மிகவும் வருத்தம் கொண்டான். இறைவன் கால் மாறி ஆடினால் வலி நீங்குமே என்றும் கருதினான். எனவே ஒரு சமயம் சிவராத்திரி வந்தபொழுது ராஜசேகர பாண்டியன் சொக்கநாதரின் சன்னதியை அடைந்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தினான். பின் வெள்ளியம்பலவாணனிடம், இறைவா, தாங்கள் தூக்கிய திருவடியை ஊன்றியும் ஊன்றிய திருவடியை தூக்கி மாறி மாறி நடனம் ஆட வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய வருத்தம் நீங்கும். அவ்வாறு செய்யாவிடில் நான் என்னை மாய்த்து கொள்வேன் என்று மனமுருக வேண்டி தன் வாளினை நட்டு வைத்து அதில் பாய்ந்து உயிரை மாய்த்து கொள்ள திட்டமிட்டான். ராஜசேகர பாண்டியன் வாளில் பாயும் சமயம் வெள்ளியம்பலவாணர் இடது காலை தூக்கியும் வலது காலை ஊன்றியும் நடனமாடி ராஜசேகர பாண்டியனின் மும்மலங்களையும் நீக்கி அவனை பேரின்ப கடலில் ஆழ்த்தினார். வெள்ளியம்பலவாணர் கால் மாறி நடனமாடியதை கண்டதும் ராஜசேகர பாண்டியன் இறைவனை பலவாறு போற்றி துதித்தான். பின் வெள்ளியம்பலவாணனிடம், வெள்ளியம்பலத்தில் கூத்தாடும் என் தந்தையே, எக்காலத்திற்கும் இவ்வாறே நின்று தேவரீர் அருள் செய்ய வேண்டும். இதுவே அடியேன் வேண்டும் வரமும் ஆகும் என்று மனமுருக பிரார்த்தித்தான். அன்று முதல் இன்றைக்கும் வெள்ளியம்பலத்தில் கூத்தர் பெருமான் கால்மாறி ஆடிய திருக்கோலத்தில் அருள் புரிகின்றார். இந்த திருவிளையாடலை விராலிமலை திருப்புகழில் சீரான கோல கால நவமணி என்று துவங்கும் பாடலில் ஏறாறு மாடக்கூட மதுரையின் மீதேறி மாறியாடும் இறையவர் என்ற அடியில் ஒரு புராண கதையை சுட்டி காட்டுகிறார் அருணகிரிநாதர். அதுபோலவே மற்ற தலங்களில் விளங்கும் நடராஜ பெருமான் வலக்காலை ஊன்றி இடது காலை தூக்கி விளங்க, மதுரை நகராகிய வெள்ளியம்பலத்தில் மட்டும் இடது காலை நிலத்தில் ஊன்றி வலது காலை தூக்கி நடனம் புரிவதை நாம் காணலாம். இந்த திருவிளையாடலை பரஞ்சோதி முனிவர் மொத்தம் இருபத்தி ஒன்பது பாடல்களில் விளக்கி கூறுகிறார். ப பரஞ்சோதி முனிவர் அருளிய இறுதி இரண்டு பாடல்களை பார்க்கலாம். கத வெம் கரியின் உரியாய் சரணம் முதல் அந்தம் இலா முதலே சரண் என்று அதிர்பங் கை கழல் நூபுர வண்டு அலரும் பத பங்கையன் முன்பு பணிந்து பணிந்து அரசன், அதாவது யானைத்தோல் போர்த்தவனே என்றெல்லாம் அவனை போற்றுகிறான் என்றும், அடுத்த பாடலில் இறுதி பாடலில் என்று இப்படியே இந்த திருநடம் யாரும் காண நின்றருள் செய்ய வேண்டும், நிர்மலமான வெள்ளி மன்றவ அடியேன் வேண்டும் வரம் இது என்று தாழ்ந்தான். அன்று தொட்டு இன்று எம் கோன் அந்நடநிலையாய் நின்றான். அதாவது எல்லோரும் காணும்படி இப்படியே வெள்ளி மன்ற மன்றத்தில் ஆடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் என்று பரஞ்சோதி முனிவர் இரண்டு பாடல்களில் இறுதி பாடல்களில் அதை விளக்குகிறார். இக்கால் மாறி ஆடிய படலம் உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நவராத்திரி விழாவின் நான்காம் நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
இறைவன் மேல் மாறாத அன்பு பூண்டவர்களின் வேண்டுதல்களை இறைவன் நிறைவேற்றுவார் என்பதே கால் மாறி ஆடிய படலம் கூறும் கருத்தாகும். மேலும் ராஜசேகர பாண்டியன் இறைவனுக்கு குடை, சாமரம், சிம்மாசனம், முத்தாரம் முதலிய சிறப்புகளை செய்து இரவும் பகலும் இறைவனை வேண்டி நின்றான். கால் மாறி ஆடிய பெருமான் திருவருளால் ராஜசேகரனுக்கு குலோத்துங்கன் என்ற சத்புத்திரன் பிறந்தான். தந்தைக்கு பின் வெகு சிறப்பாக அரசாண்டான். ஈசன் கால் மாறி ஆடிய இந்த இருபத்தி நான்காம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா நலன்களும் பெறுவார்கள். இனி அடுத்ததாக பழி அஞ்சின படலம். திருச்சிற்றம்பலம். ஆயக்கலைகள் என்னவென்று அறிந்து கொள்ளலாம். முதலே ஆடல், இசைக்கருவி மீட்டல், ஒப்பனை செய்தல், சிற்பம் வடித்தல், பூத்தொடுத்தல், சூதாடல், சுரதம் அறிதல், தேனும் கள்ளும் சேகரித்தல், நரம்பு மருத்துவம், சமைத்தல், கனி உற்பத்தி செய்தல், கல்லும் பொன்னும் பிளத்தல், கரும்பு சாற்றில் வெள்ளம் எடுத்தல், உலோகங்களில் மூலிகை த கலத்தல், கலவை உலோகம் பிரித்தல், உலோக கலவை ஆராய்ந்தறிதல், உப்பு உண்டாக்குதல், வாள் எறிதல், மற்போர் புரிதல், அம்பு தொடுத்தல், படை அணிவகுத்தல், முப்படைகளை முறைப்படுத்தல், தெய்வங்களை மகிழ்வித்தல், தேரோட்டல், மட்கலம் செய்தல், மரக்கலம் செய்தல், பொற்கலம் செய்தல், வெள்ளிக்கலம் செய்தல், ஓவியம் வரைதல், நிலம் சமன் செய்தல், கால கருவி செய்தல், ஆடைக்கு நிறமூட்டல், எந்திரம் இயற்றல், தோணி கட்டல், நூல் கற்றல், ஆடை நெய்தல், சாணை பிடித்தல், பொன்னின் மாற்று அறிதல், செயற்கை பொன் செய்தல், பொன்னாபரணம் செய்தல், பொன்முலான் மினுதல், தோல் பதனிடுதல், மிருகத்தோல் உரித்தல், பால் கறந்து நெய்யுருக்கல், தையல், நீச்சல், இல்ல தூய்மை உறுத்தல், துவைத்தல், மயிர் களைதல், எள்ளில் இறைச்சியில் எண்ணெய் நெய் எடுத்தல், உழுதல், மரம் ஏறுதல், பணிவிடை செய்தல், மூங்கில் முடைதல், பாத்திரம் வார்த்தல், நீர் கொணர்தல், நீர் தெளித்தல், இரும்பாயுதம் செய்தல், மிருக வாகனங்களுக்கு தவிசு அமைத்தல், குழந்தை வளர்ப்பு, தவறினை க கண்டித்தல், பிற மொழி எழுத்தறிவு பெறுதல், வெற்றிலை பாக்கு சித்தப்படுத்தல், மேற்கூறிய கலை கலைகளை உள்வாங்கும் விரைவு, வெளிப்படுத்தும் நிதானம். இவையே ராஜசேகர பாண்டியன் தெரிந்து வைத்திருந்த ஆயக்கலைகள் ஆகும். இதை நாமும் தெரிந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.